மதுராந்தகம் நகராட்சிக்கு பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகள் தொடக்க விழா நிகழ்ச்சி காஞ்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் க.சுந்தர் எம்எல்ஏ பங்கேற்பு. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் 1 கோடியே 20 லட்சம் மதிப்பீட்டில் புதிய ஆரம்ப சுகாதார நிலையம் கட்டிடம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா மற்றும் மதுராந்தகம் நகராட்சி மக்களுக்கு 24 வார்டுகளிலும் 24 மணி நேர குடிநீர் வழங்குவதற்கான பைப்லைன் அமைத்திடும் பணி தொடக்க விழா நிகழ்ச்சி நகரமன்ற தலைவர் மலர்விழி குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக காஞ்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் க.சுந்தர் எம்எல்ஏ, காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜி.செல்வம், நகர கழக செயலாளர் குமார் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய கட்டிடம் கட்டுவதற்கான பூமி பூஜை மற்றும் குடிநீர் பைப்லைன் அமைப்பதற்கான பணியை தொடங்கி வைத்து இனிப்புகள் வழங்கி பின்னால் பணியை விரைந்து முடிக்க வேண்டும் என அதிகாரிகளிடம் உத்தரவிட்டார். இந்நிகழ்ச்சியில் அரசு அதிகாரிகள், நகரமன்ற உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
அண்ணா, அப்படியே பாருண்ணா. அண்ணா, பாருண்ணா. இங்க பாருண்ணா, இங்க பாருண்ணா.
ஆ, கரெக்டாக கரணா.